இலங்கையில் ராவணனால் சிறைப்படுத்தப்பட்ட சீதா பிராட்டியை மீட்டு வர ராமன், லக்ஷ்மணன் மற்றும் வானர சேனைகளும் அங்கே செல்ல சேது சமுத்திரத்தை கடக்க வேண்டியிருந்தது. அதற்காக சேதுமுனையிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. அனைத்து வானரர்களையும் அழைத்தார் ராமன். வானர வீரர்களே, நீங்கள் எல்லோரும் சென்று மலைகளிலிருந்து பாறைகளை பெயர்த்து கொண்டு வந்து சமுத்திரத்தில் போட்டு பாலம் அமைக்க வேண்டும். இதை விரைவாக முடித்தால்தான் நாம் இலங்கையை அடைய முடியும் என்றார் அவர். ராமனின் வார்த்தைகளை கட்டளையாக ஏற்றுக்கொண்டு வானர வீரர்கள் உற்சாகமாக எல்லா திசைகளுக்கும் சென்று அங்கேயுள்ள மலைகளிலிருந்து பெரிய பெரிய பாறைகளை பெயர்த்தெடுத்து கொண்டு வந்து சமுத்திரத்தில் போட்டார்கள். இந்த பணியில் நளனும் நீலனும் கலந்து கொண்டார்கள். பாறைகள் துரிதமாக வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. வானரர்கள் இவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது மிகுந்த பலசாலியும் பராக்கிரமசாலியுமான ஆஞ்சநேயர் சும்மா இருப்பாரா? அவரும் புறப்பட்டார் கோவர்த்தன மலையை நோக்கி. மற்றவர்கள் மாதிரி பெரும் பாறைகளாக பெயர்த்து கொண்டு போய் சமுத்திரத்தில் போடுவதை விட இந்த மிகப்பெரிய கோவர்த்தன மலையையே வேருடன் பெயர்த்து கொண்டு போய்விட்டால் வேலை எளிதாகவும் விரைவாகவும் முடிந்துவிடுமே என்று நினைத்தார். அவர் திடுதிடுவென்று தன் மேனியை பெரிதாக்கி கொண்டார். அதன் பிறகு கோவர்த்தன மலையை பெயர்த்தெடுக்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. என்ன இது, மிகுந்த பராக்கிரமசாலியான என்னால் இந்த மலையை அசைக்கக்கூட முடியவில்லையே என்று குழம்பி போனார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரே, தாங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள், ஏன் இப்படி என்று கேட்டான் கோவர்த்தன மலையரசன். நாங்கள் ராம காரியமாக இலங்கைக்கு பாலம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம், அதற்காகத்தான் என்றார் ஆஞ்சநேயர். புரிகிறது என்றான் மலையரசன். ஆனால் தவறு என்னிடமும் இருக்கிறது. உங்களை எடுத்துச் செல்ல இது சம்பந்தமாக உங்கள் அனுமதியை நான் பெற்றிருக்க வேண்டும் என்றார் ஆஞ்சநேயர். பாதகமில்லை, ராம காரியத்தில் என்னுடைய பங்களிப்பும் இருந்தால் புண்ணியம் என்று நானும் நினைக்கிறேன். ஆனால் ஆஞ்சநேயரே, தாங்கள் எனக்கு ஸ்ரீ ராமபிரானின் திவ்ய தரிசனம் கிடைக்க செய்வதாக வாக்களித்தால் நான் தங்களுடன் வர தயாராக இருக்கிறேன் என்றான் கோவர்த்தன மலையரசன். ஆஹா மலையரசனே, தாங்கள் என்னுடன் வருவீர்களானால் நானும் சர்வ நிச்சயமாக ஸ்ரீ ராமபிரானின் திவ்ய தரிசனம் தங்களுக்கு கிடைக்குமாறு செய்கிறேன் என்றார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரின் வாக்குறுதி மலையரசனை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தது. ஆஞ்சநேயருக்கு சிரமம் வைக்காமல் அவனே அவருடைய கைகளில் அமர்ந்து கொண்டான். வந்த காரியம் எளிதாகிவிட்டது என்று எண்ணிய ஆஞ்சநேயர் பாலம் அமைக்குமிடம் நோக்கி கோவர்த்தன மலையை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். இருப்பினும் என்ன துரதிருஷ்டம், அவர் விரஜபூமிக்கு மேலாக வந்து கொண்டிருக்கும் போதே சேது பாலம் அமைக்கும் வேலை முடிந்து விட்டிருந்தது. சூழ்ந்து நின்ற வானர வீரர்களை பார்த்து ராமன் சொன்னார், நீங்கள் அனைவரும் சிரமப்பட்டு இந்த காரியத்தை முடித்து விட்டீர்கள். நல்லது. இனிமேலும் கற்பாறைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டாம். யார் யார் எங்கு இருக்கிறீர்களோ அங்கேயே நீங்கள் சுமந்து வந்து கொண்டிருக்கும் பாறைகளை போட்டு விடுங்கள். ராமனின் கட்டளைப்படியே வானர வீரர்கள் தாங்கள் இருந்த இடத்திலேயே பாறைகளை போட்டுவிட்டு திரும்ப தொடங்கினார்கள். ராமனின் கட்டளையை ஆஞ்சநேயரும் தானே கேட்டார். ராமனின் கட்டளையை அவர் மட்டும் எப்படி மீறுவார்? வேறு வழி இல்லையே. அதனால் கோவர்த்தன மலையை விரஜ பூமியிலேயே யமுனைக்கரையில் வைக்கும்படி ஆகிவிட்டது. அப்போது கோவர்த்தன மலையரசன், ஆஞ்சநேயரே, ஸ்ரீ ராமபிரானின் தரிசனம் எனக்கு கிடைக்கும்படி செய்வதாக தாங்கள் எனக்கு வாக்குறுதி அளித்தீர்கள். நானும் வந்தேன். ஆனால் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு என்னை இந்த விரஜ பூமியில் இறக்கி வைத்துவிட்டு செல்கிறீர். இது நியாயம்தானா?
நான் இங்கே இருந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானை எவ்வாறு தரிசிக்க முடியும்? தாங்களே கூறுங்கள் என்றான் அலாக்குறையாக. மலையரசின் கேள்விக்கு உடனடியாக பதில் கூற முடியாமல் தடுமாறினார் ஆஞ்சநேயர். ஸ்ரீராமனின் கட்டளையை நிறைவேற்ற போய் மலையரசனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டதே என்று கவலைப்பட்டார் அவர். பிறகு, மலையரசனே, மன்னிக்க வேண்டும். ஆனாலும் கவலைப்படாதீர்கள். நான் என்னுடைய பிரபு ஸ்ரீராமனிடம் சென்று முறையிடுகிறேன். கருணை வடிவான அவர் நிச்சயமாக தங்களை எடுத்து வர சொல்வார். சற்று பொறுத்து கொள்ளுங்கள், விரைவில் வந்துவிடுகிறேன் என்று கூறிவிட்டு விரஜ பூமியிலிருந்து கிளம்பி ராமபிரானின் இருப்பிடம் சென்றார். தனக்கு நேர்ந்த இக்கட்டான நிலைமையை கூறி அவருடைய பதிலுக்காக காத்து நின்றார். ஸ்ரீராமன், ஆஞ்சநேயா, நீ கவலைப்பட வேண்டாம். கோவர்த்தன மலையரசனும் வருந்த வேண்டாம். நீ இப்போதே விரஜ பூமிக்கு சென்று அவனிடம் துவாபர யுகத்தில் நான் ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதரித்து அவனுக்கு நிச்சயம் தரிசனம் தருவேன் என்பதை தெரிவித்துவிட்டு வா என்றார். இந்த விஷயத்தை கோவர்த்தன மலையரசனிடம் ஆஞ்சநேயர் தெரிவித்த போது அவன் சமாதானம் அடைந்தான். துவாபர யுகம் வந்தது. திருமால் ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதரித்தார். ஒரு சமயம் தேவலோகமான அமராவதியின் தலைவனான இந்திரன் விரஜவாசிகள் தன்னை பூஜிக்காமல் அலட்சியம் செய்துவிட்டு ஸ்ரீ கிருஷ்ணனையே கொண்டாடுகிறார்கள் என்று மிகுந்த கோபம் அடைந்தான். அவர்களை அடியோடு ஒழித்துவிட வேண்டும் என்று வருணனுக்கும் கட்டளையிட்டான். அவனது கட்டளைப்படி வருணனும் பிரளய காலம் போன்று பலத்த மழையை பெய்ய செய்தான். விரஜபூமி கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் தத்தளித்தது. வீடு வாசல்களை இழந்த விரஜவாசிகள் எல்லோரும் பதறியபடி நந்தனின் அரண்மனைக்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணனிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். பசு கூட்டங்கள், கால்நடைகள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என எல்லோரும் இந்த பேய் மழையினால் அவதிப்படுகிறோம். தாங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ணனிடம் வேண்டிக் கொண்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணனும் இந்திரனின் இந்த அடாத செயலுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஒருவரும் பயப்பட வேண்டாம். இந்திரனின் ஆத்திரம் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. எல்லோரும் என்னுடன் வாருங்கள் என்று ஆறுதல் சொன்ன ஸ்ரீ கிருஷ்ணன் கோவர்த்தன மலை இருக்கும் இடத்திற்கு சென்றார். அந்த கோவர்த்தன மலையரசன் மகிழும்படி தேஜஸான தனது திவ்ய தரிசனத்தை அவனுக்கு காட்டினார். பிறகு அம்மலையை தன் சுண்டு விரலால் குடை போல் தூக்கி நிறுத்தினார் ஸ்ரீகிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ணனின் அந்த விஸ்வரூப அற்புதத்தை கண்டு தேவலோகமே அதிசயித்தது. கோவர்த்தன மலையின் கீழே மக்களும் பசுக்கூட்டங்களும் அனைத்து ஜீவராசிகளும் எந்தவித பயமும் இல்லாமல் தங்கினார்கள். இனி எத்தனை காலம் ஆனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணன். கோவர்த்தன மலையரசன் பாக்கியம் செய்தவன். இதற்கு பிறகு அவனுடைய பெயரை சேர்த்தே கோவர்த்தன கிரிதாரி என்னும் திருநாமம் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு ஏற்பட போகிறதே. கோவர்த்தன மலையரசன் பூரித்து புலகாங்கிதம் அடைந்தான். பகவானே, நான் கேட்டது தங்களுடைய திவ்ய தரிசனம்தான். ஆனால் ஒரு யுகம் கடந்து போனாலும் தங்களுடைய பெருங்கருணையினால் தங்கள் சுண்டு விரலின் ஸ்பரிசமும் தந்து என்னை மிகுந்த களிப்படைய செய்துவிட்டீர்கள். இந்த விரஜவாசிகளும் ஜீவராசிகளும் பாதுகாப்பாக இருக்க என்னையும் ஒரு கருவியாக்கி கொண்டீர்கள். ஆஹா, ஆகா, தங்களையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் நான் சரணடைகின்றேன் என்று கூறி ஆனந்த கண்ணீர் வடித்தான் அவன். அவனுடைய ஆனந்த கண்ணீர் வருணனின் மழைத்தாரையுடன் போட்டியிட்டது என்றே சொல்லலாம். அப்புறம் என்ன, தங்களுடைய அடாத செயல்களால் விரஜவாசிகளை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று உணர்ந்த இந்திரனும் வருணனும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நாடித்தானே வர வேண்டும். அப்படித்தான் நடந்தது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.